இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தமிழில் முதன் முதலில் தோன்றிய அகராதி எது? தமிழில் முதன் முதலில் தோன்றிய அகராதி எது? ஆப்ஷன் ஏ விக்டோரியா தமிழ் அகராதி, ஆப்ஷன் பி பேரகராதி, ஆப்ஷன் சி தரங்கம்பாடி அகராதி, ஆப்ஷன் டி சதுரகராதி. தமிழில் முதன் முதலில் தோன்றிய அகராதி எது? கேள்விக்கான சரியான பதில் சதுரகராதி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சுத்தமான குடிநீரின் pH அளவு எவ்வளவு? சுத்தமான குடிநீரின் pH அளவு எவ்வளவு? Option A 8, option B 7, option C 5, option D 4. சுத்தமான குடிநீரின் pH அளவு எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 7. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் முக்கடல் சங்கமிக்கும் இடம் எது? இந்தியாவில் முக்கடல் சங்கமிக்கும் இடம் எது? Option A Kanyakumari, option B Goa, option C Visakhapatnam, option D Cochin. இந்தியாவில் முக்கடல் சங்கமிக்கும் இடம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கன்னியாகுமரி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய தங்க புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Hiralal Chaudhary, option B Nirbhak Duch, option C Indira Gandhi, option D Narendra Modi. இந்திய தங்க புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் நிர்பக் டூச்.